வணக்கம். நம்முடைய தமிழகத்தில் இருக்கின்ற கோயில்கள், மலைக்கோட்டைகள், குடைவரை கோயில்கள், இதில் கொடுக்கின்றக்கூடிய கடவுளர்கள், இவங்களெல்லாம் முழுமையாக அறிஞ்சிட்டோமா? இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, எல்லாருமா திருப்பதி போகிறோம், எல்லாருமா பழனி போகிறோம், எல்லாருமா ஐயப்பன் கோயில் போகிறோம். இப்படியே நம்ம வந்து இதுக்காகவே நம்முடைய பக்தியை பூரா கொண்டு போய் செலுத்திடுறோம். ஆனால் இது மாதிரியான அரிய விஷயங்கள் ஆயிரம் இருக்குது. சமீபத்தில் நம்முடைய யூடியூப்பில் போட்டிருந்த காஞ்சிபுரம் நடவாவி கிணறு அந்த பகுதியில் இருக்க பல பேர் பார்த்தது இல்லைங்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கவங்களே பார்த்தது இல்லைங்கிறாங்க. அதே மாதிரி சென்னையில் நேற்று திருநெல்வேலியில் எல்லாரும் பார்த்துட்டு பார்த்துட்டு ஐயோ நாங்கள் அவ்வளோ தூரம் போயிருக்கோம் பார்க்கலேன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம ஒரு தடவை போயிட்டு வந்தோடனே பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கான ஒரு பயன்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நாமக்கல்ல அமைந்திருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் நாமகிரி தாயார் அந்த கோயிலை நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாமக்கல்லில் நீங்கள் போகிற போது அங்கே அந்த பதினெட்டு அடி உயர ஆஞ்சநேயர் இருக்கார். அவரை பார்க்கணும். அவருடைய மேல் பக்கம் அவருக்கு வந்து மூடப்படாமல் இருக்கும். இப்போ கோபுரமாக இருந்தால் மேலே கோபுரமாக இருக்கணும் இல்லையா, அதெல்லாம் இருக்காது. இவர் வளர்றாரோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அங்கே இருக்குது. ஆனால் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிற ஒருத்தர் சொன்னார், அவர் கூப்பிய கரத்தோடு இப்படி இருக்கிறார் ஆஞ்சநேயர். அவருடைய பார்வையிலிருந்து ஒரு நேர்கோடு போட்டால் அது ஏத்தாப்பில் இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய அந்த லட்சுமி நரசிம்மனுடைய பாதத்தை நோக்கி போய் சேருமா. எவ்வளோ அழகான ஒரு யோசனை பாருங்க. இப்போ இந்த ஆஞ்சநேயர் பார்வையிலிருந்து நம்ம உள்ளே போவோம். மலையினுடைய கீழ்ப்பகுதியில் எம்பெருமான் குடிகொண்டிருக்கார், ரங்கநாதராக இருக்கார். அவர் ரங்கநாயகியாக இருக்கிறாங்க அம்பாள். அடுத்து கோயிலுக்கு மேலே போகிறோம். கோட்டையே மகாவிஷ்ணுடைய கோட்டை அப்படிங்கிறாங்க. இது குடைவரை கோயில். ஏழாம் நூற்றாண்டில் இது கட்டப்பட்டதாக நம்ம வந்து வரலாற்றில் கல்வெட்டில் அறிகிறோம். அதியேந்திர குணசீல பல்லவன் என்கின்ற மன்னவன் தான் இந்த குடவரை கோயிலை அமைக்கிறார். அப்புறம் மேலே இருக்கக்கூடிய அந்த லட்சுமி நரசிம்மர், நாமகிரி தாயார், பக்கத்தில் பூதேவி ஸ்ரீதேவி மற்றும் இருக்கிற எல்லா தெய்வங்களும் இங்கே இருக்காங்க. மலைக்கு மேலே கோட்டையில் அரங்கநாதர் கார்கோடன் என்கின்ற அந்த பாம்பின் மீது பள்ளி கொண்டிருக்கிறார். அரங்கநாதராக, லட்சுமி நரசிம்மராக, ரங்கநாதராக மூன்று வகையிலும் இருக்கின்ற இடம் இந்த கோட்டை. இதில் என்ன பெரிய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புராண ரீதியான செய்தி என்ன, இப்போ ஏன் மூணு இருக்குது அப்படின்னு பார்த்தா, அதாவது இரணியன் பெற்ற வரத்தின் காரணமாக அவனை அழிப்பது சாதாரணமாக இல்லை. ஏன்னா அவன் எப்படி வரம் கேட்டான், எனக்கு சாகா வர வேணும்னு கேட்டான். அது இல்லைன்ட்டார் பிரம்மா. அப்போ அவன் கேட்டான், பகலில் சாகக்கூடாது, ராத்திரியில் சாகக்கூடாது, வீட்டுக்குள்ளே வெளியில், ஆயுதம், மனுஷன், மிருகம், இப்படி எதுலேயும் நான் சாகக்கூடாதுன்னா. அதெல்லாம் தாண்டி அவன் கேட்ட வரத்தை வச்சுக்கிட்டே திருமால் அவதாரம் எடுத்தார். எப்படி? வீட்டுக்குள்ளே இல்லை, வெளியே இல்லை, நிலையில், தரையிலே இல்லை, ஆகாத்து இல்லை, மடியில், ஆயுதம் இல்லை, நகங்கள் இல்லை, மனுஷனும் இல்லை, மிருகமும் இல்லை, ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவை. ராத்திரியும் இல்லை, பகலும் இல்லை, மாலை நேரம். இப்போ தன்னுடைய கூர் நகங்களால் அவனை பெ பேர்த்தெடுத்து கொடூர கோபத்தோடு இருந்தவர் பிரகலாதனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க சாந்த சொரூபியாக மாறி அவர் வந்து அங்கே தவம் செய்கிறார். அப்படி தவம் செய்த போது அவரை பிரிந்திருந்த லட்சுமி அவரை பார்க்கணுங்கிறதுக்காக இங்கே வந்து தவம் பண்ணுறாங்க, நாமக்கல் பகுதியில் நாமகிரி தாயாராக. இப்போ நமக்கு புராண கதைகளை சொல்கிற மாதிரி ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்தபோது லட்சுமி நரசிம்மராகிய இவரை பார்க்குறாங்க. வணங்கிட்டு அவர் வந்து சாலக்கிராம வடிவத்தில் இருக்கார். அவரையும் கையில் எடுத்துக்கிட்டு வந்தவர் இங்கே இருக்கிற அந்த தீர்த்தத்தை பார்க்குறாரு. கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போகலாம்னு சொல்லிட்டு அதை வச்சா அந்த இடத்துலேருந்து அவர் எடுக்க முடியல. அப்படியே அந்த இடத்துல அவர் உட்கார்ந்துட்டார். அவருக்கு எதிராக ஆஞ்சநேயர் நின்ட்டார். சஞ்சீவி மலை கொண்டு போனதெல்லாம் அது வேற கதை. இப்போ பாருங்க, இந்த செய்தி நமக்கு அங்கே சொல்லப்படுது. இதுக்கு மேலே இன்னொன்று என்ன அப்படின்னா, நாம் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த கணித மேதை ராமானுஜம் அவர்கள் ஈரோட்டில் தான் தன்னுடைய பாலிய பருவத்தை கழிக்கிறாரு. இங்கே வந்து இந்த கோயிலில் எப்போ பார்த்தாலும் உட்கார்ந்துருப்பாராம். இந்த கணிதங்களுக்கான கனவும் விடையும் இவருக்கு இங்கே தான் நாமகிரி தாயார் இடத்துல கிடைச்சதும்பாங்க. அந்த கோவிலை நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா பாறையில் அமைக்கப்பட்டிருக்குங்க. என் கூட வந்த அர்ச்சகர் சொன்னார், இதில் தாங்க எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு, இதில் தாங்க அவர் உட்காந்து கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாராம். ஒரு சாப்பீஸ் தான் வாங்கி கொடுப்பாங்களாம், வேற ஒன்றும் கிடையாதான். அது எங்கே வரைக்கும் அந்த கோயில் பிரகாரம் முழுவதும் கணக்கு போடுவாராம். திடீர்னு மழை வந்து அம்பிட்டு அழிஞ்சு போயிருப்பாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்ந்துட்டு அது காஞ்ச பிறகு திருப்பி போடுவாராம். அப்படி அவர் போட்டு பழகின அந்த விஷயங்கள் தான் இன்றைக்கி உலகத்தையே வியப்பில் ஆழ்த்தக்கூடிய அளவிற்கான அந்த செய்திகள்லாம் அதில் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துக்கு நம்ம போகிற போது ஆஞ்சநேயரை பார்க்கலாம், ரங்கநாதரையும் தரிசிக்கலாம், ரங்கநாயகியை வணங்கலாம், எம்பெருமானாகிய லட்சுமி நரசிம்மரை பார்க்கலாம், நாமகிரி தாயாரை வணங்கலாம், மேலே கோட்டையில் இருக்கக்கூடிய அரங்கநாதரையும் பள்ளிகொண்ட பெருமாளாகிய அவரையும் வணங்கலாம். இத்தனையும் இந்த கோட்டைக்குள் இந்த மலையில் இங்கே அமைந்திருக்கிறது. வரலாற்றில் கல்வெட்டுகளில் இந்த மலைக்கோட்டையும் இந்த குடைவரை கோயிலும் என்ன பெயரில் அழைக்கப்படுகிறது என்று சொன்னால் அதியேந்திர விஷ்ணு கிரகம் என்ற பெயரில் இது காணப்படுது. நாமக்கல் என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வர வேண்டியது நாமகிரி தாயாரும் அந்த கோட்டையும் தான். நேரம் கிடைக்கிறப்ப பார்த்துட்டு வாங்க. போகிற போது கடவுளை வணங்குதல், மறு உலகத்துக்கு போதல், நல்லா இருத்தல், அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இதையும் பார்த்துட்டு வாங்க. இதையும் மனிதர்கள் தான் உருவாக்கினார்கள். அதனால் இன்றைக்கும் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பதை நினைத்து பாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். அவருக்கு மூத்த ஒரு gnanasambandam இருக்கார், அதுவும் பிரமாதமான தமிழ், அதையும் அவரே சொல்லுவார். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.